கல்யாண சுந்தரம் அண்ணா, தியாகராஜன் அண்ணா, முனியப்பன், கார்த்தி, இவங்க எல்லாத்துக்குமே ஒரு பெரிய நன்றியை நான் தெரிஞ்சுக்கணும் தெரிவிக்கணும்னு நினைக்கிறேன். உங்கள் சார்பில் உங்கள் உங்களோட இவங்க எல்லாத்தோட ஆதரவை தாண்டி எங்களுக்கு எக்ஸிபிட்டர்ஸ் சைட்லேருந்து மிகப்பெரிய சப்போர்ட்ஸ் கிடச்சிது. மல்டிப்ளெக்சஸ் மட்டும் இல்லாமல் சிங்கிள் ஸ்க்ரீனும் எங்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பு கொடுத்தாங்க, எங்களுக்கு உறுதுணையாக இருந்தாங்க. முக்கியமாக படு ரமேஷ் சார்லேருந்து, எஸ் பிக்சர்ஸ் சீனு சார்லேருந்து, தலைவர் திருப்பூர் சுப்பிரமணிய அண்ணாலேருந்து.
இயக்குனர் ஹேமந்த் நாராயணன் இயக்கத்தில் எஸ் பி கே பிக்சர்ஸ் மற்றும் ஸ்டாண்ட் அலோன் பிக்சர்ஸ் இன்டர்நேஷனல் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் மர்மர். இதுல ரிஷி கபூர், தேவ்ராஜ் ஆறுமுகம், சுகன்யா சண்முகம் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. மர்மர் படத்தினுடைய thanks giving meet press meet சமீபத்துல நடந்திருக்கு.
Yeah, I would like to start with a very big thanks to our director, Sir Hemnath, and uh, a very big thanks to our producer, sir, for uh, casting me in this movie and giving me an opportunity to act. And uh, we've had a lovely time uh, during the shoot of this movie, and the public response and everything is superb. All the theater visits are going great. And I really want to thank all of you for coming and uh, capturing us. And uh, yeah, that's it. Thank you. Thank you so much. Thank you.
ரொம்ப thanks. ஆக்சுவலாக அங்கே படத்தை பார்த்து பிளாக் பஸ்டிங் கொடுத்து தேட்டர் ஃபுல் பண்ணி இவ்வளோ தூரம் ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் வந்ததுக்கு thank you so much. நீங்கள் இல்லாமல் இவ்வளோ தூரம் நாங்கள் வந்திருக்க முடியாது. And personally thanks to the production team and direction, because ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் கூட இல்லாமல் ஒரு படம் எடுத்து முடிச்சிருக்காரு. So I am really want to tell you that ஒரு டேரக்டர் வந்து ஒரு அசிஸ்டன்ட் கூட இல்லாமல் ஒரு ஃபாரஸ்ட்டில் ஒரு இந்த மாதிரி ஒரு பேய் படத்தை காமிச்சிருக்காரு. I'm so proud of it. And artist எல்லாருக்கும் thank you so much, because ஒரு சில சீக்வன்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க, தலை மட்டும் இருக்கும். ஸோ அந்த சீக்வன்ஸ்லாம் ஒரு மணி நேரம் அவங்க உள்ளே இருந்திருப்பாங்க. ஸோ அந்த எஃபெக்ட்ஸ்க்கு அண்ட் எல்லாருக்குமே அவங்களோட எஃபெக்ட்ஸ் கொடுத்துருக்கவங்க எல்லாருக்குமே thank you so much and thank you so much for coming. Thanks meeting you all. Bye.
முதல்ல இன்னைக்கு நாங்கள் ஸ்டேஜ் ஏறுறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்த மக்கள், மீடியாக்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப நன்றியை நான் த- சொல்லிக்கிறேன். ஆஹ் எனக்கு இந்த படம் ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஆஹ் ஹேம்நாத் சார் வந்துட்டு நல்ல டேலண்டடாக எக்ஸிக்யூட் பண்ணியிருந்தார். எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு அவருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஆஹ் பிரபாகரன் சார், ஆஹ் அவரை மாதிரி ஒரு ப்ரொடியூசர் வந்துட்டு யா- யாருக்கும் கிடைக்க மாட்டாங்க. He is very wonderful person. அதனால் அவருக்கும் நான் என்னுடைய இந்த படம் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ குகன் சார், ஸோ அவர் தான் பின்னாடி இருந்து நிறையா ஹெல்ப்லாம் பண்ணியிருக்காரு. ஸோ ரியலி அவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன். ஸோ ரிச்சி ரிச்சி எங்கே இருந்தாலும் அந்த இடம் வந்து பயங்கர ப்ளசண்ட்டாக இருக்கும், ஜாலியாக இருக்கும். ஸோ அவர் கூட இருந்தாலே ஒரு மாதிரி வைப் அப்படியே பாசிட்டிவாக போகும். ஸோ அவர் கூட ஒர்க் பண்ணதெல்லாம் நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. யுவிகா அண்டு சுகன்யா, சாரி சுகன்யா, ஸோ இவங்க அப்புறம் தேவராஜ், இவங்கெல்லாம் ஒரு ஃபேமிலியாக ஒரு பயங்கரமாக நல்லா ஜாலியாக இருக்கக்கூடிய ஒரு டைப்பு. அது அதுக்கு நினச்சாலும் எனக்கு ரொம்ப அவங்க கூட ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஓகே, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இன்றைக்கி இந்த படம் வந்துட்டு பெரிய அளவில் வெற்றி அடைஞ்சதுக்கு மக்களோட சப்போர்ட் இல்லாமல் இது நடந்திருக்காது. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, வணக்கம்.
பத்திரிகை பார்க்காத மேடையும் இல்லை, சினிமா துறை பார்க்காத கலைஞர்களும் இல்லை. இந்த டீம் மர்மர் அந்த மாதிரி வந்த ஒரு நேற்றுக்கு பிறந்த புது குழந்தையாக தான் நான் நினைக்கிறேன். இந்த மேடை ரொம்ப முக்கியமான மேடையாக நான் கருதுகிறேன். அது எதனாலன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். நூறு வருஷம் இருக்கிற சினிமா காலகட்டத்தில் மர்மர் டீம் டெஃபினட்டாக புதுசாக வந்த குழந்தை தான். இதுக்கு பத்திரிகை துறையிலேருந்தும் ஊடகத்துறையிலேருந்தும் உங்களோட மனமார்ந்த சப்போர்ட்ஸ் நீங்கள் கண்டினியூஸாக கொடுத்துருக்கீங்க. அது உங்கள் கடமையை தாண்டி நீங்கள் இதில் உறுதியாக எங்கள் கூட ட்ராவல் பண்ணியிருக்கீங்க. அது உங்கள் எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய கோடான கோடி நன்றிகளை தெரிவிக்கணும்னு நான் நினைக்கிறேன். மிகப்பெரிய நன்றி. இந்த டீம் சின்ன டீம் தான், ரொம்ப ரொம்ப சின்ன டீம். ஹேம்நாத்தோட டைரக்ஷனில் அவங்களோட விஷனில் ஆக்டர்ஸாக பார்த்தீங்கன்னா ரிஷி, யுவிகா, சுகன்யா, தேவராஜ் இவங்க எல்லாரும் ஃபஸ்ட்டோட நீங்கள் இதுக்கு முன்னாடி நம்ம சந்தித்தோம். ப்ரெஸ் மீட்டில் வந்து அவங்க யாருமே ப்ரெசென்ட் ஆகலை. அதுவே ஒரு புதுசாக இருந்துச்சு. அதுலேருந்து தொடங்கி இந்த படத்தோட ப்ரொமோஷனாக இருக்கட்டும், இந்த படத்தோட ப்ரெசன்டேஷனாக இருக்கட்டும், இந்த படத்தோட கதை கருவாக இருக்கட்டும், எல்லாமே வந்து புதுசாக இருக்குது. தமிழ் சினிமாவுக்கு இது ஒரு பெரிய வரவேற்பு. உங்களோட பலத்த கரகோஷங்களும் உங்களோட என்கரேஜ்மெண்ட்டும் அவங்களுக்கு ரொம்ப முக்கியம் இந்த தருணத்தில். Big appreciation to all of you. இது கம்ப்ளீட் பேக் போனாக இருந்து சப்போர்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து எஸ்பிகே பிக்சர்ஸ் திரு பிரபாகரன் சார் அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இந்த விஷனை கொண்டு வந்து சேர்த்ததுக்கு வந்து இது ஒரு பெரிய, ஏன்னா டெஃபினட்டாக இது thanks giving மீட்டிங்கிறதுனால லிட்டில் மோர் எக்ஸ்டெண்டடாகவே சொல்லணும்னு நினைக்கிறேன். அவர் மட்டும் இல்லாமல் அவங்களோட ஆஃபீஸ் டீம், அவங்களோட staff, family members, extended family members, relatives, friends எல்லாருமே வந்து இந்த படத்துக்கு உறுதுணையாக இருந்து ஒரு ஒரு எல்லாருமே ஒன்றா இருக்காங்க அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. இந்த சின்ன டீமாக நம்ம பார்க்குறதா, இந்த சின்ன டீமில் இருக்கிற வலிமையை பார்க்குறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களோட ஸ்ட்ரென்த்து தான் இவங்களோட வலிமை. ஐ மீன் இவங்களோட ஸ்ட்ரென்த்து தான் இதனோட கம்ப்ளீட் சக்ஸஸ்க்கு உண்டான ஒரு கருவாக நான் பார்க்குறேன். இது இல்லாமல் இந்த தருணத்தில், இந்த சந்தர்ப்பத்தில் எனக்கு வாய்ப்பளித்த ட்ரீமாரி பிக்சர்ஸ் எஸ்ஆர் பிரகாஷ் பாபு அண்ணா, எஸ்ஆர் பிரபு, அரவிந்த், கதிர், எங்களோட பொட்டென்ஷியல் ஸ்டுடியோஸ் தங்க பிரபாகரன் சார், தங்கமாம்சன்னு சொல்லுவோம், அவருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எங்களோட டீமில் குறுகிய காலகட்டத்தில் குயிக்காக, அதாவது நீங்கள் கேள் நீங்கள் கேள்விப்பட்டது எல்லாம் உண்மை தான். நூறு ஸ்க்ரீனில் ஃபஸ்ட் இனிஷியலாக கிடைச்ச ஒரு வரவேற்பு தான் இந்த படம். இந்த படத்தோட வரவேற்பை இரண்டு நாள் மூணு நாளில் கண்டினியூஸாக நாங்களும் மூணு நாள் க three days like Friday Saturday Sunday கண்டினியூஸாக மிகப்பெரிய உழைப்பு எங்கள் டீமை அளித்தாங்க. எங்கள் டீம் சார்பில் பிரதீப், பிருத்வி, கணேஷ், பிரவீன், கல்யாண சுந்தரம் அண்ணா, தியாகராஜன் அண்ணா, முனியப்பன், கார்த்தி, இவங்க எல்லாத்துக்குமே ஒரு பெரிய நன்றியை நான் தெரிஞ்சுக்கணும் தெரிவிக்கணும்னு நினைக்கிறேன். உங்கள் சார்பில் உங்கள் உங்களோட இவங்க எல்லாத்தோட ஆதரவை தாண்டி எங்களுக்கு எக்ஸிபிட்டர்ஸ் சைட்லேருந்து மிகப்பெரிய சப்போர்ட்ஸ் கிடச்சிது. மல்டிப்ளெக்ஸஸ் மட்டும் இல்லாமல் சிங்கிள் ஸ்க்ரீனும் எங்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பு கொடுத்தாங்க, எங்களுக்கு உறுதுணையாக இருந்தாங்க. முக்கியமாக படு ரமேஷ் சார்லேருந்து, எஸ் பிக்சர்ஸ் சீனு சார்லேருந்து, தலைவர் திருப்பூர் சுப்பிரமணிய அண்ணாலேருந்து, மன்னார் சார்லேருந்து, அழகர் அண்ணாலேருந்து, பிரதாப் சார்லேருந்து எங்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பு கொடுத்தாங்க. இந்த படத்தை வந்து நல்லபடியாக ஆடியன்ஸ் கிட்ட கொண்டு போய் சேர்த்ததுக்கு எல்லாருமே ஒரு முக்கியமான காரணம். எல்லாத்துக்கும் திரும்பி ஒரு முறை நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மேடை முக்கியமான மேடைங்கிறதுக்கு சொல்ல வந்த காரணத்தை இப்போ சொல்கிறேன். ரெண்டு காரணம் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது நியூ, என்னடா ஒரு படம் ரன்னிங்கில் சக்ஸஸில் மட்டும்தான் நம்ம சொல்ல முடியும். அப்போது வந்து சக்ஸஸ் ஓட சில நேரங்களில் நம்ம சொல்ல முடியும். அந்த சல் அந்த தருணத்தை நான் உபயோகப்படுத்திக்கணும்னு நினைக்கிறேன். அதனால் சொல்கிறேன். புது தயாரிப்பாளர்கள், புது டைரக்டர்ஸ் வர்றாங்க. இப்போது தமிழ்நாட்டில் தமிழ் படங்களோட வெற்றி விகிதம் எந்த மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சுலேருந்து ஆறு பர்சன்டேஜ் தான். அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு இரநூத்தம்பது படங்கள் வருது. இரநூத்தம்பது படங்களுமே ஜெயிக்குதான்னு கேட்டிங்கன்னா இல்லை. அப்போது எத்தனை படங்கள் ஜெயிக்குது அப்படின்னா கிட்டத்தட்ட மாதத்துக்கு ஒரு படம் தான் ஜெயிக்குது. அந்த ஒரு படங்கிற கணக்கு எடுத்தோம்னா கிட்டத்தட்ட நாலு பர்சன்டேஜ்லேருந்து அஞ்சு பர்சன்டேஜ் தான் பாக்ஸ் ஆஃபீஸ் வெற்றியாக இருக்கட்டும். ப்ரொடியூசரோட ப்ராஃபிட்னு சொல்லி பார்க்குறப்ப வந்து அந்த நாலு பர்சன்டேஜ் தான் படமாக தான் இருக்குது. சரி, அப்போ என்ன பண்ணணும்? அப்போ இதில் என்ன, ஏன் இந்த சுச்சுவேஷன், இதில் ஆப்பர்ச்சுனிட்டி இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டோட மக்கள் தொகை சும்மா ஒரு சின்ன மேத்தமேட்டிக்ஸ் தான், உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் நான் புரிகிற மாதிரி சொல்கிறேன். எட்டு கோடி மக்கள் இருக்காங்க. எட்டு கோடி மக்களில் எல்லாருமே வந்து படம் பார்த்தாங்கன்னா அது மிகப்பெரிய வசூல் வேட்டையாக இருக்கும். அதுதான் புஷ்பா டூ அந்த மாதிரி படங்கள் பண்ணுச்சு. சரி, எட்டு கோடி மக்கள் இருக்காங்க. இப்போ இப்போ எவ்வளோ பேர் பார்த்தா வெற்றின்னு தெரியும்? ஒரு பத்து பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஜென்ரலாக. பத்து பர்சன்டேஜ் அப்படின்னா எண்பது லட்சம் பேர். எண்பது லட்சம் பேரோட டிக்கெட் ரேட் இன்றைக்கி இரநூறுவான்னு இருக்குது. அதனோட கணக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒன் சிக்ஸ்டி க்ரோர்ஸ் வரும். ஒன் சிக்ஸ்டி க்ரோர்ஸ் வந்து கிராஸ் வந்ததுன்னா மிகப்பெரிய வெற்றி. அப்போ பத்து பர்சன்டேஜே மிகப்பெரிய வெற்றி கொடுக்குதுன்னா அப்போ ஒன் பர்சன்டேஜ் என்ன கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினாறு கோடி. இப்போ பதினாறு கோடி வந்துச்சுன்னா ப்ராஃபிட்டா அப்படிங்கிறது அந்த ப்ரொடியூசர் எந்த பட்ஜெட்டில் பண்ணியிருக்காங்களோ அதை பொறுத்து தான் அந்த அந்த படத்தோட வெற்றியும் box office profit and loss அப்படிங்கிறது வந்து அப்போ தெரியும். ஸோ இதுதான் நான் ஃபஸ்ட்டு முக்கியமான விஷயமா சொல்லணும்னு நினைக்கிறேன். அப்போது இப்போ கரண்ட்டாக இருக்க வெற்றி விகிதம் வந்து நாலு பர்சன்டேஜ்லேருந்து ஆறு பர்சன்டேஜ் தான் இருக்குது அப்படின்னா அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறது யோசிங்க, யோசிச்சுட்டு வாங்க. இங்கே மக்கள் அவைலபிளாக இருக்காங்க. அப்போ வெறும் எண்பது ஒரு பர்சன்டேஜ் இல்லை பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்குதுன்னா இப்போ நீங்கள் அஞ்சு கோடி பட்ஜெட்டில் பண்ணுற படத்துக்கு உண்டான வெற்றி விகிதம் வந்து உங்களுக்கு வெறும் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் மக்கள் பார்த்தா இந்த படம் வெற்றி. ஸோ இது நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் என்ன நான் எஸ்டாப்ளிஷ்டு ப்ரொடியூசர்ஸ் எல்லாத்துக்குமே இது தெரியும். இருந்தாலும் நான் நியூ ப்ரொடியூசர்ஸ் வருஷத்தில் நிறைய பேர் வர்றாங்க, கிட்டத்தட்ட நூறு ப்ரொடியூசர்ஸ்க்கு மேலே வர்றாங்க. அவங்களுக்கு இந்த தகவல் பயனுள்ளதாக இருக்குங்கிறதுக்காக தான் இந்த தகவலை சொல்லணும்னு நினச்சேன்.